நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள், 100 கேள்வி, 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட 60வது கேள்விக்கான பதில். இதுவரை நம்மை நடத்தின தேவன் நரை வயது மட்டும் நடத்துவார். எப்படி? இரண்டுக்கும் ஒரே பதில் என்ன? உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் தேவன் நம்மளை சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் பாதுகாத்து கொண்டு வந்தார். நிச்சயமாகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தினவர் நம்முடைய முதிர் வயது வரைக்கும் உங்களை பாதுகாப்பார், தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். யாரும் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை தாங்குகிறவர், ஏந்துகிறவர், தப்புவிக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிகச் சரியாக பதில் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரியான பதில் எழுதி அனுப்பி உங்களில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் நித்யானந்தம் என்கிற காலேப், மாதப்பூண்டி, நல்லான் பிள்ளை பெற்றால், செஞ்சி தாலுகா, விழுப்புரம் மாவட்டம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இதுவரை கேட்கப்படும் கேள்விகளுக்கு நாங்கள் சரியான பதிலை கொடுத்து கொண்டு வருகிறோம் என்பதை விசுவாசிக்கிறோம். ஒருவேளை நாங்கள் சொல்லுகிற பதிலிலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் என்றால் தயவு செய்து எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். அதற்குரிய சரியான பதிலையும் விளக்கத்தையும் மீண்டுமாக உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான 61வது கேள்வி. தாவீது சாலமோன் காலத்திலிருந்து அவர்களுக்கு இந்தியாவின் ஒரு மாநிலத்தோடு தொடர்பு இருந்து இருக்கிறது. அது எந்த மாநிலம், எப்படி? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.